ட்ரெடிஷ்னலான கார சட்னி கிரைண்டர்ல எப்படி அரைக்கிறதுன்னு பார்க்கலாமா? இந்த சட்னியோட பேரு பச்சை வெங்காய சட்னின்னு சொல்லுவாங்க. நான் இதோட மெஷர்மெண்ட் வீடியோ எண்டில் நான் சொல்றேன். மேரேஜுக்கு முன்னாடி ஹஸ்பண்ட் என்கிட்ட கேட்டாரு, கிரைண்டர்ல உனக்கு சட்னி அரைக்க தெரியுமா அப்படின்னு. அதை கேட்டோன்னே எனக்கு நான் ரொம்ப ஷாக் ஆயிட்டேங்க. சரி ரைட்டு சாப்டர் க்ளோஸ்ன்னு நினைச்சிட்டு இருக்கும் போது தான் திரும்ப என் வீட்டுக்காரர் சொன்னாரு, கவலைப்படாத நீலாம் அரைக்க வேணாம், சமையல்காரங்க இருக்காங்க அவங்க பார்த்துப்பாங்க அப்படின்னு சொன்னோடனே தான் எனக்கு உயிரே வந்துச்சுங்க. என் ஹஸ்பண்ட் வீட்டு சைடு பெரிய ஃபேமிலிங்க. எவ்வளோ பேர் இருந்தாலுமே அவங்க அம்மிக்கல் ஆட்டுக்கல் இதை வச்சுதான் அவங்க வந்து சட்னில இருந்து குழம்பு எல்லாமே ப்ரிப்பேர் பண்ணுவாங்க. ஜென்ரேஷன் மாற மாற எல்லாமே மாறி போச்சுங்க. ஆனா இன்னமும் எங்க மாமியார் அதை விடாம அதே மாதிரி செஞ்சுட்டு இருக்காங்க. இவ்வளவு ருசியான சட்னியை யாராலங்க விட முடியும்? தரமான கார சட்னிங்க. நீங்களும் இதே மாதிரி ட்ரை பண்ணி பாருங்க. கிரைண்டர்ல கொஞ்சமா தண்ணி ஊத்தி மிளகா, உப்பு, பூண்டு மூணையும் நல்லா மசிச்சு எடுத்துக்கணும். மிளகா நல்லா அரைச்சதுக்கு அப்புறம் அதோட வெங்காயத்தையும் சேர்த்து நல்லா அரைச்சு எடுத்துக்கணும். பெரிய வெங்காயத்துக்கு பதிலா சின்ன வெங்காயம் சேர்த்தாலும் இன்னமுமே டேஸ்டா இருக்கும். நல்லா அரைப்பட்டதுக்கு அப்புறம் இதை ஒரு பாத்திரத்துல மாத்தி எடுத்துக்கலாம். நல்லெண்ணெய் கொஞ்சம் தாராளமா ஊத்தி கடுகு, உளுத்தம்பருப்பு, கருவேப்பிலை, பெருங்காயம் சேர்த்து தாளிச்சு சட்னியில ஊத்திக்கலாம். ஒரு ட்ரெடிஷ்னலான கார சட்னி, பச்சை வெங்காய சட்னி ரெடி. என்னோட வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணிருங்க. Thank you.